திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடியேன் சிவஹேமமாலினி. நாம் தொடர்ச்சியாக அப்பர் சுவாமிகள் அருளி செய்த திருப்பதிகத்தை சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையிலே இன்றைய பதிவிலே அப்பர் சுவாமிகள் அருளி செய்துள்ள 37வது திருப்பதிகத்தின், அதாவது ஐந்தாம் திருமுறையில் உள்ள 37வது திருப்பதிகத்தின் இரண்டாவது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். ஏற்கனவே அந்த அதாவது திருக்கடையூர் என்ற திருத்தலத்திலே இந்த பதிகம் அருளி செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த தல வரலாற்றினை நாம் ஏற்கனவே சிந்தித்து விட்டோம். இந்த பதிகத்தின் முதல் பாடலையும் சிந்தித்து விட்டோம். இப்பொழுது இரண்டாவது பாடலை திருவருள் குருவருள் துணை கொண்டு சிந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம். வெள்ளி மால்வரை போல்வதோர் ஆனையார், உள்ளவாறு என்னை உள்புகும் ஆனையார், கொள்ளமாகிய கோயிலுள் ஆனையார், கள்ள ஆணை கண்டீர் கடவூரரே அப்படின்னு பாடியிருக்கார். இப்போ பெருமானை வந்து யானைக்கு ஒப்பிட்டு இந்த பதிகம் முழுவதும் பாடியிருக்கார் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அப்போ இந்த பாடல்லையும் அப்படிதான் யானையோட ஒப்பிட்டு பாடுறாரு. அவர் என்ன மாதிரியான யானை அப்படின்னா, ஒரு பெரிய வெள்ளி மலை போல இருக்கும் ஒரு யானை, அப்படிப்பட்ட ஒரு யானை மாதிரி இருக்கார் பெருமான் அப்படின்னு சொல்றாரு. வெள்ளி மால் வரைனா மிகப்பெரிய, வரைனா மலைன்னு அர்த்தம். மலையை போல ஒரு யானை இருக்கான், அப்படிப்பட்ட யானை போல இந்த பெருமான் காட்சியளிக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. ஏன் இந்த வெள்ளி மால் வரை அப்படின்னு சொல்றாருன்னா, இந்த வெண்மையாக காட்சியளிக்கின்றது. ஏன்னா பெருமான் தன்னுடைய திருமேனி முழுவதும் திருநீற்றினை பூசியிருக்கின்றார். வெந்நீர் சன்னித்த மேனியனாக காட்சியளிக்கிற காரணத்தினால மிகப்பெரிய வெள்ளி மலையை போல பெருமான் இருக்கிறார் அப்படின்னு ரொம்ப அழகா ஒப்பிட்டு பாடுறாரு. இதை வந்து திருஞான சம்பந்த சுவாமிகளும் இதே மாதிரி பாடிப்பாரு. மற்றொன்று இணையில் வலிய மாசில் வெள்ளி மலை போல் பெற்றொன்று ஏறி வருவார்னு அந்த பெருமான் ஏறி வரும் அந்த ரிஷப வாகனத்துக்கு அவர் ஒப்பிட்டு பாடியிருப்பார். அதுவும் ஏன்னா வெண்மையான நிறத்துல இருக்கும். அப்ப பெருமானை வந்து இந்த மாதிரி மலைக்கு யானைக்கு இதுக்கெல்லாம் ஒப்பிட்டு நமது அருளாளர்கள்லாம் பாடியிருப்பாங்க. அவர் வந்து பெருமானை பாடும்போது மலை திரண்டன்ன தின் தோளுடையீர் அப்படின்னு பாடுவார் திருஞான சம்பந்த சுவாமிகள். ஏன்னா பெருமானுடைய தோள்கள் வந்து மலை போல திரண்டு இருக்கும் அப்படின்னு. அப்படிப்பட்ட அந்த பெருமான் வெள்ளி மால்வரை போல மிகப்பெரிய தோற்றத்தோட வெண்மையான நிறத்தில் காட்சியளிக்கின்றார் அப்படின்னு சொல்றாரு. அவர் என்ன செய்யறாரு அடுத்தது, உள்ளவாறு என்னை உள்புகும் ஆனையார் அப்படின்னு பாடுறார். அடுத்தது அப்படிப்பட்ட அந்த பெருமானுடைய அந்த தோற்ற பொலிவை முதல்ல சொன்னாரு. அவர் எப்படிப்பட்ட தன்மையுடையவராக இருக்கின்றார்னா, நினைந்திருக்கும் அடியார்களுடைய உள்ளத்துல அவர் தானே வந்து புகுந்து விடுவாராம். உள்ளவாறு என்னை உள்புகும் ஆனையார் அப்படின்னு பாடுறாரு. ஊனை உருக்கி அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்படி வந்து உருகச் செய்து பெருமான் வந்து நமக்கே தெரியாம நம்முடைய உள்ளத்தில் வந்து புகுந்து விடுவார். இப்போ நம்ம எப்படி இருக்கணும் அதற்கு அப்படின்னா, சிறந்த அடியாராக இருக்கணும். பெருமான் மீது அன்புங்கிற அந்த ஒரு இதை நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா, அன்பினும் பிடியில் அகப்படும் மலை அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அப்படியே அன்புங்கிற அந்த ஒரு ஆயுதத்தை வச்சு பெருமானை நம்ம நமக்குள்ள வர வச்சிடலாம். அவர் வந்து தானே வந்து நம்முடைய உள்ளம் புகுந்து விடுவார் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
தானே வந்து என் உளம் புகுந்து தலையளித்து நம்மை ஆட்கொண்டருளும் அப்படின்னு மாணிக்கவாசக சுவாமிகள் எல்லாம் பாடுவார் இல்லையா? அப்படி பெருமானே வந்து நம்மை ஆட்கொண்டு விடுவார். ராமலிங்க சுவாமிகள் என்ன சொல்றாருன்னா, உள் நிறைந்து என்னை ஒளித்திடும் ஒளியை அப்படின்னு பாடுறாரு. அவர் வந்து பெருமான் ஒரு பேராற்றல் மிக்க ஒளி போல ஒளியாக இருக்கின்றார். அவர் என் உள்ளத்துல வந்து நிறைஞ்சதுனால என்ன வந்து ஒளிச்சிடுறார். ஒளி நான் வந்து நான்கிறதே இல்லாமல் போயிட்டேன், பெருமானோட ஒன்றி விட்டேன் அப்படிங்கிற மாதிரி பாடியிருப்பார். இப்போ உள் நிறைந்து என்னை ஒளித்திடும் ஒளியை அப்படின்னு ரொம்ப அழகா பாடியிருப்பாரு. அப்படிப்பட்ட அந்த பெருமான் உள்ளவாறு என்னை உள்புகும் ஆணையார்னு சொல்றாரு. அவரு கொல்லமாகிய கோயிலுள் ஆணையார் அப்படின்னு பாடுறாரு. அப்போ கொல்லமாகிய கோயில்னா கொல்லம் அப்படின்னா இங்க வந்து அழகான சிறிய கோயில் அப்படின்னு பொருள் தர்றதா சொல்றாங்க. கொல்லமாகிய கோயிலுள் ஆணை போல பெருமான் வந்து விற்றிருக்கின்றாராம். இப்போ இங்க இந்த கொல்லமாகிய கோயில், அப்படிப்பட்ட அழகிய சிறிய கோயில் எதுவாக இருக்க முடியும்? நம்ம உள்ளத்தையே நம்ம அங்க நினைச்சுக்கலாம். கொல்லமாகிய நம்முடைய உள்ளம்தான் மிக அழகான சிறிய கோயிலாக இருக்கு. அந்த சிறிய கோயில்ல பெருமான் வந்து வீற்றிருக்கின்றார். அதன் உள் புகும் ஆணையாராக இருக்கின்றார். கொல்லமாகிய கோயிலுள் ஆணையார் அப்படின்னு பாடுறாரு. வந்து என் உளம் புகும் வாழ்கொளிப்புத்தூர் மாணிக்கம் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் பாடியிருப்பாரு. இப்போ அந்த உள்ளம்ங்கிறது ஒரு சிறிய அழகான கோயிலாக இருக்கு. அந்த கோயில் வந்து பெருமான் வீற்றிருக்கின்றார் அப்படின்னு பாடுறாரு. அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா கள்ள ஆணை கண்டீர் கடவூரரே. அவர் எங்க வீற்றிருக்கின்றார் அப்படின்னா கடவூர் என்ற திருத்தலத்திலே வீற்றிருக்கின்றார். அவர் கள்ள ஆணையாக இருக்கின்றார், கள்வன் அப்படின்னு பாடுறாரு. ஏன்னா எப்படி என் உள்ளத்துக்குள்ள வந்து புகுந்தாருன்னே தெரியல, எனக்கே தெரியாம வந்து என் உள்ளத்துக்குள் புகுந்துட்டதுனால அவரை கள்வன் அப்படின்னு பாடுறாங்கிற மாதிரி இங்க அப்பர் சுவாமிகள் அவரை கள்வன் அப்படின்னு அழகா பாடுறாரு. ஏன்னா என் உள்ளம் கவர் கள்வன் அப்படின்லாம் திருஞான சம்பந்த சுவாமிகள் பாடுவார் இல்லையா? அப்படியே நமக்கே தெரியாம பெருமான் மீது நம்ம முதல்ல நம்ம வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே நம் உள்ளத்துக்குள்ள வந்து பெருமான் புகுந்து விடுவார். நமக்கே தெரியாமல் அவர் மீது அன்பு மீது வரும்படியாக பெருமான் செய்வார் இல்லையா? அதுதான் என் உள்ளம் கவர் கள்வன் அப்படின்லாம் பாடுவாங்க. அப்படி அந்த கள்ள ஆணையாக அந்த கடவூர் என்ற வீரட்டத்தலத்திலே சுவாமி இருக்கின்றார். அவர் வந்து வெள்ளி மால்வரை போல இருக்கின்றார். அவரை சென்று நீங்கள் வணங்குங்கள் அப்படின்னு அப்பர் சுவாமிகள் நமக்கு அறிவுறுத்துகிறார் இந்த திருப்பாடல்ல. திருச்சிற்றம்பலம். இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.